கங்கை கரையில் நிறுவுவதற்காக கொண்டு செல்லப்பட்ட திருவள்ளுவர் சிலைக்கு நேர்ந்த இந்த ஒரு நிகழ்வு குறித்து தன்னுடைய கருத்தை பதிவு செய்வதற்காக கவிஞர் மண்குதிரை அவர்கள் நம்முடைய தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். வணக்கம்.
சொல்லுங்க.
வணக்கம். தற்பொழுது கங்கை கரையில திருவள்ளுவர் சிலைக்கு நேர்ந்த இந்த ஒரு அவமானத்தை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இது பொதுவாக பார்த்தீங்கன்னா பாஜக அரசு பிஜேபி கடந்த சில ஆண்டுகளாகவே தமிழ்நாட்டில் அவங்களால நுழைய முடியல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பல்வேறு விதங்கள் மூலமா தமிழ்நாட்டுடைய அவருடைய நுழைவை வந்து ஸ்திரப்படுத்த முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதோட ஒரு பாகம்தான் இந்த அவங்களுக்கு வந்திருக்கிற புதிய தமிழ் பற்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். கன்னியாகுமரியிலிருந்து ஹரித்துவார்ல போய் திருவள்ளுவர் சிலையை நிறுவுவதன் மூலமா இப்ப தமிழ் மொழிக்கு அவர்கள் தொண்டாற்ற முடியும் என்று நினைப்பதை என்னால் நம்ப முடியவில்லை. திருவள்ளுவர் சிலைக்கு ஏற்படுத்தப்பட்ட அவமானம் வந்து ஒரு கவலைக்குரிய ஒன்று. ஆனால் ஹரித்துவாரில் திருவள்ளுவர் சிலையை நிறுவுவதன் மூலமாக தமிழ் மொழிக்கு அவர்கள் என்ன தொண்டாற்ற நினைக்கிறார்கள் என்று தெரியவில்லை. அதை மத்திய அரசின் ஆட்சி பொறுப்பில் இருக்கின்ற பாஜக அரசு பல்வேறு விதங்களில் இங்கே தமிழை அவர்களால் ஆதரிக்க முடியும் என்கிற சூழல் இருந்த போதும் இதை ஒரு வாக்குக்காக இதை பயன்படுத்த நினைக்கிறார்கள் என்பதை நான் இதில் காணக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. மேலும் திருவள்ளுவர் சிலை, அவர் ஒரு சமணத்துறவி திருவள்ளுவர் என்பவர். இப்ப இந்த சிலையை அங்கே போய் நிறுவுவதன் மூலமாக பிஜேபி அரசு மேற்கொண்டிருந்த புதிய அந்த தமிழ் பற்று இப்போது அம்பலப்பட்டிருக்கிறது என்றுதான் நினைக்கிறது. அவர்களால் அதை நிறுவ முடியவில்லை என்பதிலிருந்து அவர்களுடைய தமிழ் பற்றினுடைய போலி அம்பலப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் இதன் மூலம் நான் புரிந்து கொள்கிறேன்.
நிச்சயமாக கவிஞர் ஐயா, இப்ப பார்த்துட்டீங்கன்னா தொடர்ந்து அதாவது உலக பொதுமறை என்று உலக மக்களால் போற்றப்படக்கூடிய அந்த திருக்குறளை எழுதிய திருவள்ளுவருக்கு நேர்ந்த இந்த ஒரு சம்பவம் ஒரு அவமானமாக கூட இதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இது ஒட்டுமொத்த நம்மளுடைய இந்த தமிழ் சமூகத்தை இந்த வட மாநிலத்தவர்கள் புறக்கணிக்கிறார்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாமா?
பொதுவாகவே தமிழ் மீது ஒரு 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 விதமான வெறுப்பு வட மக்களுக்கு இருப்பதாகத்தான் அறிகிறேன். ஆனால் இந்த விஷயத்தில் அவர்கள் திருவள்ளுவரை புறக்கணித்தது அவர் தமிழர் என்கிற அடிப்படையில் இல்லை, அவர் தலித்தாக அங்கு பார்க்கப்படுகிறார் செய்தி இருக்கிறது. மேலும் அவர் சமணத்துறவி, ஆதிசங்கரர் பெயர் கொண்ட ஒரு இடத்தில் அவருடைய சிலையை நிறுவுவதில் அவர்களுக்கு எவ்வளவு சிக்கல் இருக்கிறது. இதில் வெவ்வேறு விதமான பாகுபாட்டுக்கு அடிப்படையில் தான் திருவள்ளுவர் அங்கு நிராகரிக்கப்படுகிறார், தமிழ் என்ற ஒரு அடையாளத்தின் கீழ் அல்ல.
ஐயா, இந்த மாதிரியான நிகழ்வுகள், இந்த மாதிரியான ஒரு அதிருப்திகரமான விஷயங்கள் இனி எதிர்காலத்துல நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன மாதிரியான ஒரு முன்னெடுப்புகளை நம்ம எடுக்க வேண்டும்?
கண்டிப்பா இது திருவள்ளுவர் சிலையை அங்கு நிறுவுவதை வந்து இப்படியான ஒரு ஒரு மேல்மட்டத்தில் ஒரு ஒரு விஷயமாக இதை பார்க்கக்கூடாது. உண்மையிலேயே ஆழமாக பற்றுள்ளவர்கள் இதை செய்தால் இது சாத்தியமாக இருக்கும். இந்த திருவள்ளுவர் பற்று தருண் விஜய் அவர்களுக்கு தமிழ் பற்று வந்திருக்கிறது இல்லையா, அது எவ்வளவு விதத்தில் அது உண்மையானது என்பது எனக்கு தெரியவில்லை. உண்மையாக ஒரு காரியத்தை செய்யும்போது அது சரியாகவே இருக்கும் என்று நினைக்கிறேன்.
நிச்சயமாக நியூஸ் 7 தமிழுக்கு தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி கவிஞர் மண்குதிரை அவர்களே. கங்கை கரையில் நிறுவப்பட இருந்த திருவள்ளுவருடைய சிலைக்கு தற்பொழுது நேர்ந்த இந்த அவலம் குறித்து பல்வேறு தமிழ் ஆர்வலர்களும் தங்களுடைய கருத்துக்களை தொலைபேசி வாயிலாக நியூஸ் 7 தமிழுக்கு பகிர்ந்துக்கிட்டாங்க. அந்த கருத்துக்களை எல்லாம் கேட்டோம்.